Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், அரளிப்பூ, மல்லிகைப்பூ, இது அடியில் கொஞ்சம் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மல்லிகைப்பூ, 2 தாமரை. இந்த அலங்காரத்தில் ஏழுமலையான் மகாலட்சுமியை நெஞ்சில் பதித்து இருக்கின்றார். இது எவ்வளவு அழகாக இருக்கிறது. தினம் ஒரு பெருமாள் தரிசனம். இன்றைக்கி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கையில் கிடச்சிது. பூ இவ்வளோ கிடச்சிது. அரளிப்பூ ரொம்ப அழகாக அப்படியே தலை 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 நேரில் இன்னும் ரொம்ப அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, ஏழுமலையானும் மகாலட்சுமி சரியாக தெரிய மாட்டேங்கிறாங்க. இதனால் அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உங்களுக்கு நான் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கு வந்து புதன்கிழமை, பெருமாளுக்குரிய நாள். பெருமாளுக்கு வந்து அதாவது சனிக்கிழமையும் புதன்கிழமையும் பெருமாளுக்குரிய அந்த ஒரு நாள் தான். அதனால் இதை இன்றைக்கு எனக்கு இது கைக்கு கிடச்சிது, அதனால் இது பண்ணேன். தினம் ஒரு பெருமாள் தரிசனம். இன்று வந்து முக்கியமான ஒரு இது வந்து கல்வியான ஒரு இது, கல்விக்கு ஒரு வித்திட்டவர், மிக மிக எளிமையான ஒரு முதலமைச்சர் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு நமது பாரத பிரதமராக இருந்த திருமதி அம்மா அவர்கள், மதிப்பிற்குரிய அம்மா அவர்கள், இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு பிடித்தமான ஒரு தலைவர் கர்மவீரர் காமராஜர். அவருடைய பிறந்த நாள். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப எளிமையாக இருந்ததுனால. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஓம் கணபதியை சரணம், ஓம் கணபதியை சரணம். அவ்வளவு ஒரு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார் மகாலட்சுமி திருவேங்கடமுடையான் கோவிந்தன், கோவிந்த பெருமாள். இன்றைக்கு துல்லியமாக கோச்சார பலன்கள் அறிவது. உத்திஷ்ட கணபதியை நமக. அன்பை தராத தாய், அறிவை தராத தந்தை, மேன்மைப்படுத்தாத குருநாதர், பிரச்சனையை தீர்க்காத தெய்வம், உண்ண முடியாத அன்னம், தாகம் தீர்க்காத நீர், பாவம் போக்காத தீர்த்தம், பங்கெடுக்காத மனைவி, சேமிக்க தெரியாத பெண், துணைக்கு இல்லாத நண்பன், அவசரத்திற்கு பயன்படாத பிள்ளை, விட்டு கொடுக்காத நட்பு, தெய்வத்தை தேடாத மனம், இவைகளை கோச்சாரம் காட்டுகிறது. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர் தன்னை வளர்ப்பதற்கு மறந்து நம்மை வளர்த்து ஆளாக்கியவர்கள். அவர்களின் பாத தொட்டு நாம் இது பண்ணுறோம். உயர்ந்த அறிவையும் ஆனந்தத்தையும் நாணத்தையும் கல்வியையும் அன்பையும் பெற நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கும் மகாலட்சுமி திருவேங்கடமுடையானின் பாத கமலங்களுக்கு சரணம்.
என்னுள்ளே கலந்து ஜோதியாக பிரகாசிக்கும் திருவேங்கடமுடையான் மகாலட்சுமி தாயாரின் பாத கமலங்களுக்கு சரணம். கோச்சார கிரகங்கள் பலன் தரும் முறைகள். நட்சத்திரங்கள் 27, ராசிகள் 12, மருத்துவமும் கோச்சாரமும், கோச்சாரம் குணம் தசாபுத்தி சம்பவம். டெஸ்பாசிட்டர் தியரி. கோச்சாரத்தில் சூரியன், சூரியனின் காரகத்துவம், கோச்சார சந்திரன், சந்திரனின் காரகத்துவம், கோச்சார செவ்வாய், செவ்வாயின் காரகத்துவம், பெண்களுக்கான திருமண உறவில் செவ்வாய், கோச்சார புதன், புதனின் காரகத்துவம், கோச்சார குரு, குருவின் காரகத்துவம், கோச்சார சுக்கிரன், சுக்கிரனின் காரகத்துவம், கோச்சார சனி, சனியின் காரகத்துவம், கோச்சார ராகு, ராகுவின் காரகத்துவம், கோச்சார ராகு கேதுக்களின் காரக வித்தியாசம், கோச்சார கேது, கேதுவின் காரகத்துவம், மாந்தி திரும்பி வந்து பலன் தரும் விக்கிரம கிரகம், பரிவர்த்தனை, காரகத்தன்மையில் பாவகம், அஸ்தங்கம், கோச்சார குரு ஒரு ராசிக்குள் நுழையும் நாள், கோச்சார சனி ஒரு ராசிக்குள் நுழையும் நாள், கோச்சார ராகு ஒரு ராசிக்குள் நுழையும் நாள், கோச்சார கேது ஒரு ராசிக்குள் நுழையும் நாள். கோச்சாரத்தின் கிரகங்கள் பலன் தரும் முறைகள். ஒரு கிரகம் தான் நின்ற வீட்டினையே லக்னமாக பாவித்து கோச்சார பலன்கள் தருவது. ஒரு கிரகம் மற்றொரு ஒரு கிரகத்தை சார்ந்து கோச்சார பலன்கள் தருவது. ஒரு கிரகம் தனது ஆதிபத்தியத்தால் கோச்சாரம் தருவது. தான் நின்ற பாவகத்தில் கோச்சார பலன் தருவது. பிறந்த கால கிரகத்துடன் தொடர்பு கொண்ட ஒரு கோச்சார கிரகம். ஒரு கிரகம் தசாபுத்தி நடக்கும்போது கொடுக்கின்றது. ஒரு கிரகத்தின் இடம், ஒரு கிரகத்தின் ஜீவம் உப நட்சத்திர அதிபதி முறையில் பலன் தருவது. நாம் இந்நூலில் ஒரு ராசியில் இருக்கும் கிரகம் இது கோச்சார கிரகம் பயணிக்கும் போது நடக்கும் பலன். நட்சத்திரங்கள் 27. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, ரேவதி, கேது, சுக்கிரன், சூரிய, ரேவதி. தசாபுத்தி நட்சத்திர அதிபதி கேது.
அஸ்வினி மகம் மூலத்துக்கு கேது, தசா ஆண்டு 7. பரணி பூரம் பூராடம் சுக்கிரன் அதிபதி, தசா வருடம் 20. கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரியன் 6 தசா வருடம். ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனோட நட்சத்திரங்கள் தசா வருடம் 10. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினோட நட்சத்திரங்கள் தசா வருடம் 7. திருவாதிரை சுவாதி சதயம் ராகுனோட நட்சத்திரங்கள் 18 தசா வருடங்கள். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவினோட நட்சத்திரங்கள் தசா வருடம் 16. பூசம் அனுசம் உத்திரட்டாதி சனியினோட நட்சத்திரங்கள் 19, அதாவது தசா வருடம். ஆயில்யம் கேட்ட ரேவதி புதன் தசா வருடம் 17. மேற்கண்ட 27 நட்சத்திரங்களும் தூக்கத்தில் நம்ம எந்திரிச்சு கேட்டாலும் சொல்லணும். அந்த மாதிரி இந்த 27 நட்சத்திரங்கள் தசா வருடம் பார்த்தோம். கிரகத்தின் உச்சம் ஆட்சி திரிகோண நிலைகள். மருத்துவமும் கோச்சாரமும். மேஷம் தலை மூளை, ரிஷபம் கழுத்து சுரபிகள் தைராய்டு கண்கள், மிதுனம் தோல் கை விரல் தோள்பட்டை, கடகம் சுவாச உறுப்பு மார்பு, சிம்மம் மேல்வயிறு இருதயம் பெருங்குடல், கன்னி கீழ்வயிறு முதுகுத்தண்டு வடம் சிறுகுடல், துலாம் சிறுநீரகம், விருச்சிகம் கர்ப்பப்பை ஆசனவாய், தனுசு தொடை இருதய வாழ்வு தமனி, மகரம் முழங்கால் மூட்டுக்கால், கும்பம் கணுக்கால் இரத்த உற்பத்தி சுவாசம், மீனம் பாதம் கண்கள். கோச்சாரம். ஐயம்மா கை வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நாம் ஒவ்வொன்றுமே ஐயோம்மா ஃப்ரெண்ட்ஸ் இது உளுந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு அதை பண்ண முடியல. ஓகேங்க ஃப்ரெண்ட், இப்போ பாருங்கள் அழகாக இருக்குது, எல்லாம் பூ களைஞ்சி போச்சு. அதனால் இந்த கோச்சார பலன்கள் நமக்கு எது எப்படி இருந்தாலும் தெய்வத்தினோட ஆசீர்வாதம் இருந்தால் நமது திருவேங்கடமுடையான் மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வையும் திருவேங்கடமுடையானின் கடைக்கண் பார்வைக்கு பட்டாலே போதுமானது. ஆடி இப்படிப்பட்ட நமக்கு ஒரு அழகான ஒரு புதன்கிழமை சனிக்கிழமை நமக்கு வந்து இப்பொழுது ஆடி மாதம் பிறக்கப் போகிறது. இப்போ உத்தராயண இப்போ வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் வருகிறது. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகிய மாதங்கள் தட்சிணாயன காலமாகும். இப்போ ஆடி மாதம் பிறந்தோன்னா தட்சிணாயன புண்ணிய காலம். இப்போ வந்து உத்தராயண புண்ணிய காலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆடி மாதம் 1ஆம் தேதி வந்தால் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். இதை நம்ம மனதில் வைத்து கொள்ள வேண்டும். தட்சன் என்றால் வடமொழி.